ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப எமோஷனலாக மூவி ஸ்டைலில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பிரியமானவளே அந்த கதை தான் அப்படியே வரப்போகுதுங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. இப்போ காவேரியை விஜய் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு, விஜய் காவேரி நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கான எபிசோட் பார்க்கும்போது இன்னுமே நமக்கு நல்லாவே புரிய வந்துருச்சு. ஏன்னா தாத்தா அவரோட அனுபவத்தை வச்சு விஜய்க்கு அதாவது எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்னாங்க. விஜய் அதை புரிஞ்சுக்கிட்டு ஆமாம் நான் ஒரு சில இடத்துல பண்ண தப்பு தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. அங்கே காவேரியும் அதே மாதிரி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி, இப்போ கதை என்னன்னு பார்த்தோம்னா அடுத்து இந்த மென்டல் குரூப்லாம் இந்த சாதாரண விஷயத்தை இன்னும் ஊதி பெருசாக்கிறதுக்கு என்னெல்லாம் திட்டம் போடணுமோ எல்லாம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலாவோட கேரக்டரை வச்சு அடுத்து என்ன ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ ஏற்கனவே வந்த ப்ரொமோ வச்சு பார்க்கும்போது அடுத்து காவேரியை கூப்பிட்றதுக்கு விஜய் அவங்க வீட்டுக்கு போவாங்க. அப்போ தான் பார்த்தா அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளார வீட்டில் அப்படிங்கும்போது எல்லாம் சத்தம் போட்டு மறுபடியும் பார்த்தா ரொம்பவுமே எமோஷனலாக அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விஜய் திரும்பி வருவார். அடுத்தடுத்து நடக்கிற ப்ரொமோ தான் ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் சொன்னது. இவங்க வீடு காலி பண்ணிட்டு போகணுங்கும் போது தான் nivin இங்கே இருக்காரு, குமரன் வந்து விஜய் கிட்ட வந்து சண்டை வளர்க்குறாரு அப்படிங்கும் போது தான் விஜய் அந்த டைமில் தான் எக்ஸ்ட்ரீமாக கோவப்பட போகிறாரு. குமரன்லாம் பிடிச்சி அடிச்சு விடுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடு காலி பண்ணி போகிறதுக்கு எந்த சூழ்நிலையிலையும் விஜயும் சரி தாத்தாவும் சரி யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் அவங்க பேசி எல்லாம் சமாதானப்படுத்தி இங்கே இருக்கிற மாதிரி தான் வைப்பாங்க. இங்கேருந்து போயிட்டாங்கன்னா அப்புறம் கதையே இல்லைல்ல, அதனால் இங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை மறுபடியும் தாத்தாலாம் பேசி காவேரியை வந்து விஜயோட ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ண வைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட மூமெண்ட்லாம் வந்துச்சுன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா காவேரி வந்து விஜயோட ஆஃபீஸுக்கு வந்து எம்டி அப்படிங்கிறதான ஏற்கனவே லாஸ்ட்டாக வந்தது. அதனால் காவேரி வந்து இப்போ எம்டியாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜயை வந்து வீட்டை விட்டு வெளியில் போ அப்படி இப்படிங்கிற மாதிரி இப்போ தற்காலிகமாக ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு வெண்ணிலாவை நீ சரியாக்கி அதுக்கப்புறம் வா அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது விஜய் வீட்டில் இருப்பாங்க, காவேரி தான் ஆஃபீஸுக்குலாம் போயிட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கத்து பார்த்தா குமரன் செலிப்ரிட்டியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் நிவினோட ஸ்டோரி கொஞ்சம் இப்படிலாம் வச்சு ஒரு மசாலா கலவையாக தான் அடுத்த ஸ்டோரியை மூவ் பண்ணுவாங்க. எது எப்படி பார்த்தாலும் நம்ம விஜய் காவேரி ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறதுனால சுற்றி இருக்கவங்க வந்து பண்ணுற பிரச்சனைலாம் ஒரு தற்காலிகமானது தான். இதை தான் ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் டேரக்டர்னு சொன்னார். அதான் பிரவீன் சார் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, விஜய் காவேரி பிரிஞ்சு இருக்கிறது இந்த எமோஷனல் மூமெண்ட்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் உங்களுக்கு சூப்பரான ஸ்டோரிலாம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதான். காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மூமெண்ட்டை கொண்டு வந்துட்டாங்கன்னா செம்ம சூப்பரான ஸ்டோரியாக மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம விஜய் சொல்லவே தேவையில்லை. அதனால் அடுத்தடுத்து நமக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.